ஆராசா பேசியது வந்து விசிகா தலைவரான திருமா அவர்களை வந்து குறைவாக பேசுவது மட்டுமில்லாமல் விமர்சனமாக ஒருமையில் பேசினார், ஜாதி தலைவர் என்று பேசினார் என்பதை தாண்டி ஓரளவுக்கு ஒரு மிரட்டல் போலவே எனக்கு தோன்றுகிறது. ஒரு ஆணவ பேச்சாக தெரிகிறது. உங்களால் என்ன செய்ய முடியும், அந்த உங்களால் என்ன செய்ய முடியும் என்று பேசினாலே அது ஆணவ பேச்சு தானே. அந்த மாதிரி ஒரு ஆணவ பேச்சாக தெரிகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து இதற்கு எதிராக ப விடுதலை சிறுத்தைகள் போராட்டமே நேற்று செய்திருக்கிறார்கள் என்று இன்னைக்கு தான் வாட்ஸ்அப்பில் படித்தேன். அப்போது ஆராசா அவர்கள் பேசுவது, எங்களுக்கு எங்கள் சாதி ஓட்டே என் சாதி ஓட்டே வேலைன்னா கூட எனக்கு கவலை இல்லை. இப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இதுவரை ஆராசாவுக்கு பின்னால் போகிறவர்கள் இனிமேல் போக மாட்டார்கள். ஆராசானா திமுக. விடுதலை சிறுத்தை இயக்கத்தில் வந்து சில விமர்சனங்கள், குறைபாடுகள், ஆதங்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகும் திமுக கூட்டணியில் இருக்கிறார் என்ற அந்த உணர்ச்சி ரோஷம் உள்ளவர்கள் இருப்பார்கள் இல்லையா? எல்லா கட்சியிலும் எல்லா இயக்கத்திலும் தன்மானம் ரோஷம் உள்ளவர்கள் இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? seeman பக்கம் போவதற்கான வாய்ப்புகள். இது ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இருந்தாலும் அரசியலில் இப்படியெல்லாம் நிகழ்வது சாதாரணம். இதை நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் அது வந்து சீமானுக்கு பலமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம இவ்வளவு பர்சன்ட் அவ்வளவு பர்சன்ட்லாம் சொல்ல விரும்பல, அதை நோக்கி செல்கிறது. ஆக சீமானுக்கு உதவும் ஆராசா என்று நீங்கள் கொள்ளலாம். seeman அதற்கு வந்து அழகாக பதில் சொல்லியிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில, தனியாக அறிக்கையில். ஆமாங்க, வேங்கை வயலில் வந்து நீங்கள் வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னா ஏன் வந்து வருதுன்னா, நீங்கள் ஒரு பொது தொட்டியாக வைத்திருந்தால் இதற்கு தீர்வு என்னன்னு கேட்டால், பொது தொட்டி எல்லா ஜாதியினருக்கும் அதுலேருந்து தான் அந்த தொட்டிலேருந்து தான் தண்ணி போகும். இந்த பக்கம் பட்டியல் சாதி அந்த சமூகம் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போகும், இந்த பக்கம் மற்ற சாதிகளுக்கு போகும்னு வைங்க ஒரு உதாரணமாக. அப்போ அதில் மலம் கலப்பான யாராவது ஏன்னா அவனே வந்து அதை குடிக்க வேண்டி வரும்.
நிச்சயமா.
தப்பு செய்கிறவனும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். இதுதானே வந்து சமூக நீதி. அது இல்லாமல்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகம் நடத்திய நேர்காணலில் வந்து மாணவர்கள் தான் தலைவர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நடந்தது. அதில் seeman அவர்கள் கலந்து கொண்டு ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். விவசாயத்தை வந்து குலத்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் கேட்கும்போது அது வந்து குலதெய்வம் தொழில்னு சொல்லிட்டு அவரோட கருத்தியலை வந்து எடுத்துரைத்தது வந்து சமூக வலைதளங்களில் இப்போ மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. எப்படி பார்க்குறீங்க அது?
அவர் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா அந்த தம்பி மாணவர் அவர் வந்து ஆர்வத்தில் கேட்டாரா ஆர்வ கோளாறுல கேட்டாரான்னு தெரியாது, இல்லை கேட்டாரா கேட்க வைக்கப்பட்டாரான்னு தெரியாது. அதெல்லாம் விட்டுருங்க. கேட்டார், அவர் ஒரு மாணவர் நேர் நேர்காணல் அந்த ஊ அந்த ஊடகத்தில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அப்படின்னா எங்களை எல்லாரையும் விவசாயம் பண்ணுறதுக்கு போங்கன்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா குலத்தொழில் பண்ண சொல்கிறீங்களான்னு அந்த தம்பி கேட்டார். அது ஒரு தவறான புரிதல். அவர் எதனால் கேட்டாருன்றதை தாண்டி ஒரு தவறான புரிதல். என்ன, அதுக்கு தான் சீமான் சரியான பதில் சொன்னார். விவசாயம் என்பதை வந்து வெறும் தொழிலாக பார்க்காதீர்கள், அது வந்து குலத்தொழில் அல்ல, அதை குலத்தொழில் செய்ய சொல்கிறீங்களான்னு அந்த அந்த தம்பி கேட்டார். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த ராஜாஜி அவர்கள் தான் குலத்தொழிலை கொண்டு வந்தார் அப்படின்னு இன்றைக்கி வந்து கதை சொல்லுவாங்க. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜாஜி கொண்டு வந்தது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவர் வந்து முதல்வராக, முதல்வர்னால் அப்போ முதல்வர் இல்லை, அதுக்கு பேர் கவர்னர்னு பேர். அது அந்த சமயத்தில் என்ன கொண்டு வந்தார்னா, காலையில் அரை நாள் வந்து அவனுக்கு வந்து தியரிட்டிக்கல் படிப்பு, தியரி, நீங்கள் பல ஆங்கிலம், தமிழ், விஞ்ஞானம், கணிதம், இப்படி.
கல்வி.
மத்தியானத்துக்கு மேலே வெறும் இந்த ஏட்டு படிப்பு, ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது இப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இதை அடிப்படையாக கொண்டு ராஜாஜி அவர்கள் என்ன செய்தார், மத்தியானத்துக்கு மேலே அரை நாள் அவன் வந்து ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கணும், பிழைப்பு பிழைப்பதற்கான தொழில். அவர்களுடைய அப்பா அம்மா செய்யும் தொழிலாக அது இருந்தால் அதை தொடர்வதில் தவறில்லை. அதைத்தான் நீ செய்யணும்னு கட்டாயப்படுத்தலை. உங்கள் அப்பா அம்மா வந்து அவர் குயவர்னா நீ குயவர் தொழில் செய்யலாம், இல்லை கொ குயவர் வேணாம் நான் வந்து வேற ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னா அது ஒன்றும் தடை இல்லை. அப்பா அம்மா செய்கிற தொழிலை தான் செய்யணும்னு கட்டாயம் இல்லை. அப்பா அம்மா செய்கிற தொழிலை வந்து ஏன் வந்து அது செய்யலாம்னு கொண்டு வந்தால், வெறும் ஏட்டு சுரைக்காயாக படிச்சுட்டு இந்த தொழிலை கற்றுக்கலன்னா நாளைக்கு பிழைக்கிறதுக்கு வழி என்ன? எல்லாரும் வந்து போய் காலேஜில் சேர்ந்து படிச்சுட்டு டிகிரி வாங்கி இன்றைக்கி வந்து இன்ஜினியரிங் காலேஜ் சுய உதவி, அதாவது தனியார் இன்ஜினியரிங் காலேஜ் இவ்வளோ காலேஜ் இருக்குது. மாநகராட்சியில் வந்து தூய்மை பணியாளருக்கு வந்து எட்டாம் கிளாஸ் வந்து தகுதின்னு சொல்லி அப்ளிகேஷன் அதுக்காக பதவி வேக்கன்சிக்காக கூப்பிட்டா, அறிவிப்பு வந்தால், இன்ஜினியரிங் படித்தவன் தூய்மை பணியாளர் ப பதவிக்கு வந்து அவன் வந்து அப்ளை பண்ணுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலை இல்லா வேலை வாய்ப்புகள் குறைவாகிவிட்டன. இன்ஜினியரிங் படித்தா அவன் இன்ஜினியர், அந்த காலத்தில் என் பையன் டாக்டருக்கு படிக்க வைக்கணும், இன்ஜினியருக்கு படிக்க வைக்கணும். இன்றைக்கி இன்ஜினியரிங் படித்தவன் எல்லாரும் வந்து கிளார்க் வேலைக்கு வர்றான், கட்டட ஒரு சூப்பர்விஷன் மேஸ்திரி வேலைக்கு வர்றான், இல்லை தூய்மை பணியாளர் வேலைக்கே வர்றான். ஏன்னா அரசு பதவி தான். அது கூட ஒரு காலத்தில் அரசு இருந்தது. இந்த ஆட்சி வந்து அதை கொண்டு போய் தனியார்கிட்ட கொடுத்துட்டு அவனுக்கு மூணு வேளை சாப்பாடு போடுறேன், பிரியாணி போடுறேன்றாங்க. அப்போது நீங்கள் படிப்பது முக்கியம், படிப்பறிவு, அதாவது ஏட்டு படிப்பறிவு முக்கியம். அதை விட முக்கியம் என்னன்னா, ஏதாவது ஒரு தொழிலில் வந்து உனக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும், ஒரு பயிற்சி இருக்கணும்.
அதுக்கப்புறம் நீ வந்து மருத்துவர் ஆவறியா, பொறியாளர் ஆவறியா, நெறியாளர் ஆவறியா, மீடியாவுக்கு வரியா, இல்லை எது சட்டம் படிக்கிறியா, எல்லாம் அவர்களுடையது. ஏதோ ஒரு தொழில். இப்போ இதுதான் seeman கூட பேசியிருக்கார். அதை கேட்கும் பொழுது இது வந்து குலத்தொழில் அல்ல தம்பி, குலதெய்வ தொழில். ஏன்னா விவசாயம் வந்து தொழில்னு வரக்கூடாது, அது வாழ்க்கை முறை. இப்போ ராஜாஜியை வந்து அப்படி சொன்னாங்க, அவர் வந்து தொழில் கற்றுங்கன்னாரு. அதே தானங்க பின்னால் வந்து ஐடிஐன்னு கொண்டு வந்தீங்க.
தொழிற்கல்வி.
ஐடிஐன்றது என்ன?
தொழிற்கல்வி.
இன்ஜினியரிங் கல்லூரி சேர முடியாது, ஆனால் வந்து பாலிடெக்னிக்னு கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு சமயத்தில் அதுக்கு பேர் மாறிச்சு, ஐடிஐ பாலிடெக்னிக். என்ன தொழில்கள்? அவர் என்ன சொன்னார்? தனியாக போய் காலேஜில் போய் தொழில் கற்றுக்கணும்னு சொல்லி இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே தொழிலையும் சேர்த்து கற்றுக்க. அப்படி சேர்க்கும்போது உன்னுடைய அப்பா அம்மாவுடைய தொழிலாக இருந்தால் ஓகே, வேணாம் வேறு தொழில் எடுத்துக்க, உன் சௌரியம். ஏன் அப்பா அம்மா இருக்கிற தொழில்னு சொன்னால், ஏற்கனவே அவன் வீட்டில் அவங்க அப்பா வந்து ஒரு உளி இது செதுக்கிறார், சிற்பம் செதுக்கிறவர், சிற்பி. அவன் வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் தானாகவே வந்து டே அது எடு. இப்போ ஆட்டோமொபைல் மெக்கானிக்கு நீங்கள் போய் பாருங்கள், முக்கால்வாசி இந்த மெக்கானிக் ஷாப்பில் போய் பாருங்கள், அந்த மெக்கானிக் வந்து டக்குன்னு வந்து ஸ்கூட்டர்லேருந்து கழட்டுவார், கார்லேருந்து கழட்டுவார். அவர் பையன் ஸ்கூலில் படிச்சுருப்பான். டேய் இந்த ப ப பன்னெண்டாம் நம்பர் இது எடு, ஸ்பேனர் எடு, டே டே இது இல்லை இது இல்லை, இந்த பக்கத்தில் இருக்கு பாரு. இதுவும் கல்வி. இதனால் வந்து அவன் இதைத்தான் செய்யணும், இவன் படிக்கக்கூடாது, இவன் இன்ஜினியர் ஆகக்கூடாது, டாக்டர் ஆகக்கூடாது, லாயர் ஆகக்கூடாதுன்னு ஒன்றும் அவங்க அப்பா சொல்லலை. எதேச்சையாக அவருக்கு உதவியாக இருக்கிறான். உதவியாக இருந்து கொண்டு அது வந்து அவனுக்கு ஒரு பயிற்சியாக இருக்கிறது. வேற வந்து அவன் வந்து நினைக்கிற அளவுக்கு அவன் வந்து வேற ஏதோ ஒரு இதுக்கு அவனுக்கு ஆர்வம் இல்லை என்றாலோ, இல்லை அந்த லைனில் வந்து அவனுக்கு ஒரு ஒரு திறமை வந்து இல்லை, அவனுக்கு அந்த ஆர்வமோ திறமையோ இல்லை இரண்டுமோ இல்லாமல் போனால் குறைந்தபட்சம் அவன் வந்து பிழைப்பதற்கு இந்த தொழில் அவனை காப்பாற்றும். இன்ஜினியரிங் படிச்சுட்டு தூய்மை பணியாளர் வேலைக்கு போட வேண்டிய ஒரு அவலம் நிகழாது. ஆனால் ராஜாஜியை வந்து ஒரேடியாக அவர் வந்து வர்ணாசிரம கொள்கையை கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி அதை அரசியல் பண்ணதுனால என்ன பண்ணார், அடுத்த சில மாதங்களிலேயே வந்து குறித்த காலத்திலேயே குறி குறைந்த காலத்திலேயே அதை வந்து வாபஸ் வாங்கிவிட்டார். அதுக்கப்புறம் பின்னால் காமராஜர் வந்தபோது என்ன பண்ணார், அவர் வந்து இதில் உள்ள சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க, உணர்வுகளை புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் தான் ஐடிஐலாம் ஆரம்பித்தாங்க. ஆக கொள்கை அதே தான், அவன் தொழில் கற்றுக்கணும். வெறும் ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது, சமையலுக்கு உதவாது என்பதுதான் வந்து இதுதான் இப்போ அவர் சொல்லும்போது விவசாயத்தை வந்து நீங்கள் வந்து அப்படி ஒரு தொழிலாக பார்க்கக்கூடாது. விவசாயம் பண்ணுறவன் வந்து வேறு எதுவுமே ஒன்று படிக்க வேணான்னு சொல்லியே. அப்போ வந்து குலத்தொழில்னா இப்போ ஐஏஎஸ் அதான் கேட்டார், கரெக்டாக கேட்டார் seeman. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பையன் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணுமா? அப்படியா நம்ம சொல்கிறோம்? யார் வேணாலும் ஐஏஎஸ் படிக்கலாம்ல. ஒரு கூலி தொழிலாளியின் மகளோ மகனோ இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி நம்ம வந்து வரதை பார்க்குறோம்ல. அப்போ வந்து அது கூடாது என்று யாரும் தடுக்கவில்லை. ஆனால் எல்லாரும் வந்து நகரத்துக்கு வந்து நான் ஐடி ப்ரொஃபஷனல் ஆகிறேன், நான் இன்ஜினியர் ஆகிறேன்னு முடிவு பண்ணால் விவசாயத்தை யார் பார்க்குறது? விவசாயம் இல்லைன்னா நமக்கு சோறு கிடையாது ஐயா. சினிமா பார்க்காம இருந்துடலாம், டிவி பார்க்காம இருந்துடலாம், வாட்ஸ்அப் பார்க்காம இருந்துடலாம், சோறும் தண்ணியும் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. அடிப்படை மனிதனுக்கு தேவை வந்து சோறு, தண்ணீர், உடை. எல்லாரும் வந்து நெசவு தொழிலை விட்டுட்டு டாக்டர் ஆகிட்டான், வக்கீல் ஆகிட்டான், வேறு தொழிலுக்கு வந்துட்டான், ஐடிக்கு வந்துட்டான். துணி எப்படி நெய்யறது? துணியே இல்லாமல் நீங்கள் வந்து எப்படி இன்றைக்கி வந்து அரிசி வந்து இங்கே தமிழ்நாட்டில் விவசாயம் மோசமாக இருக்கிறதுனால தான் என்னாச்சு, நீங்கள் சாப்பிட்றீங்களே அரிசி, நீங்கள் சாப்பிட்றது, நான் சாப்பிட்றது, எல்லோரும் சாப்பிட்றதும் ரேஷனில் போடுற எல்லா அரிசியும் பெரும்பாலும் வந்து அரிசி எங்கே தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆவதில்லை. தமிழ்நாட்டில் உபயோகப்படுத்தப்படும் அரிசி அதிகமாக கர்நாடகா, ஆந்திராவிலிருந்து இங்கே வரவழைக்கப்படுவது, வாங்கப்படுவது. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் வந்து அறுபது பர்சன்ட் இந்தியாவுடைய சர்க்கரை உற்பத்தி வந்து அங்கே நடக்குது. நாற்பது பர்சன்ட் கோதுமை உற்பத்தி. அவங்க கோதுமை சப்பாத்தி சாப்பிட்றவங்க, அவன் சாப்பிட்ற சாப்பாட்டை அவன் கரெக்டாக நாற்பது இந்தியாவில் உள்ள உற்பத்தியில் நாற்பது பர்சன்ட் வந்து உத்தரப்பிரதேசத்தில். சொன்னால் என்ன சங்கிப்பீங்க, யோகி ஆதித்யநாத் நான் தான் ஏதோ இங்கே ஏஜென்ட்டுன்னு. நான் சொல்கிறது என்னென்னா தன்னிறைவு பெற வேண்டும். உத்தரப்பிரதேசத்தை காட்டி நான் வந்து ஆகா அவன் பெருமை தமிழன் வந்து சிறுமைன்னு சொல்லலை ஐயா. அதை பார்த்தாவது நம்ம பட்டாவது திருந்தனையா? நம்ம சொல்ல மாட்டோமா? ஸ்கூலில் நம்ம வீட்டில் படிக்கிற பையனை பார்த்துட்டே எதிர் வீட்டு பையனை பாடுறா, எப்படி நல்லா படிக்கிறான் பாரு, எப்படி அவன் எவ்வளோ இதெல்லாம் ஒழுக்கமாக இருக்கான் பாரு, இப்படி சொன்னால் வந்து என் பையனை விட எனக்கு எழுத்து விட்டு பையன் தான் வஸ்தின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய அறியாமை. அது எப்படி உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ நான் பிறந்த என்னுடைய தமிழ் மண்ணை விட அது வந்து எனக்கு வந்து அதிகமாக வந்து உயர்வாகப்பட்டுவிடும். ஐயோ அந்த உயர்வு நமக்கு கிட்டாமல் போ இப்படி அரசியல்வாதிகள் செய்கிறார்களே என்ற வயிற்றெரிச்சல், ஆதங்கம். அதுதான் சீமான் சொல்றார். விவசாயம் என்பது வந்து ஒரு வாழ்க்கை முறை, அது தொழில் அல்ல, குலத்தொழில் இல்லை, அது வாழ்க்கை முறை. நீங்கள் அந்த வாழ்க்கை முறையை விட்டுட்டு பாக்கியெல்லாம் பண்ணுறான்னா நீ அதெல்லாம் பண்ணு, ஆனால் விவசாயத்தை விட்டுறாது. இவ்வளோ தானே. விவசாயமே தமிழ்நாட்டில் இல்லைன்னா நீங்கள் இப்போ நான் சொல்கிறதுல வந்து கணிசமான அரிசி வந்து ஆந்திராலேருந்து கர்நாடகா, இது கணிசமே இல்லை.
மொத்தமாகவே இனிமேல் அரிசிக்கு வந்து நம்ம வந்து கர்நாடகா ஆந்திராவை எதிர்பார்த்து, கோதுமைக்கு வந்து அது இது இதுக்கு அதுன்னு ஒரு ஒன்றும், தண்ணீருக்கு வந்து கர்நாடகா ஆந்திரா, சோத்துக்கும் தண்ணிக்குமே நீ வேறு மாநிலத்தை எதிர்பார்த்தா அப்போ தமிழ்நாட்டில் என்ன ஒரே ஒரு ஆலை மட்டும்தான் நடக்கும், தொழில் மட்டும்தான் நடக்கும், டாஸ்மாக். இதை தவிர வேறு எதுவும் நடக்காது. இதைத்தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதே ஊடகம் வந்து வரிசையாக வேறு வேறு தலைவர்களோட பேட்டி ஏற்பாடு பண்ணுச்சு, அதாவது நேர்காணல். அதில் திமுகவை சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் எம்பி ஆகிய திரு ஆ. ராசா அவர்கள் பேசினார். அது பேசும்பொழுது யாரோ ஒருத்தர் வந்து இந்த ஒரு ஒரு மாணவர் வந்து வழக்கம் போல் மாணவர்கள் இந்த காலத்தில் நிறைய கேள்வி கேட்குறாங்க. அடுத்த தலைமுறையே அவர்களுடைய கேள்விகளெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு பெற்றோராக சொல்கிறோம், நான் ஒரு எனக்கு பேரம்பேத்தி வந்துட்டாங்க, இன்றைக்கி வர தலைமுறைகள் வந்து கேள்விகள் அதிகம் கேட்கிறார்கள். இது ஒரு விதத்தில் இது வந்து கேள்விகள் அதிகமாக கேட்க கேட்க அவர்களுடைய அறிவு வந்து விருத்தியாகும். கேள்வி கேட்க கேட்கத்தான் அறிவு வந்து அகலப்படும், ஆழப்படும். அந்த வகையில் ஒரு தம்பி கேட்டிருக்காரு ஆ ராசா கிட்ட, வேங்கை வயலுக்கு நீங்கள் மணிப்பூருக்கு வந்து பிரதமர் போகலை அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணீங்க, ஆனால் வந்து வேங்கை வயலுக்கு முதல்வர் போகலையே ஸ்டாலின் அவர்கள். இப்போ அவர் கோபம் வந்துருச்சு ஆராசாவுக்கு. அது பேசும்போது அது வந்து வேங்கை வயல் வேறு, மணிப்பூர் வேறு, அது வந்து கலவரம், இது வந்து ஒரு தனி மனித நிகழ்ச்சி, அதில் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணிட்டாங்க, அதுதான் தீர்வு, இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆமாம் கண்டுபிடிக்க முடியல, அதுக்கு என்ன பண்ணுறது, அவங்களே யாரோ போட்டாங்க. யார் சொல்கிறார் அவர்? பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொட்டியிலே மலம் கலந்திருக்கிறது. அதை வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த இரண்டு வாலிபர்கள் இல்லை சிறுவர்கள் அவர்கள் வந்து அதை வந்து புகார் கொடுத்து அதை போய் ப கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து புகாரை பதிவு பண்ணது. பல வருடங்களாக வந்து யாருன்னு எட்நூறு பேர் இருக்கிற கிராமத்தில் யார் தப்பு பண்ணா வேறு ஜாதிகாரம் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இயல்பாக வரும். அதை வந்து கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு இந்த சாதி அரசியலுக்காக கடைசியில் எவன் புகார் கொடுத்தானோ அவன் தான் பண்ணிட்டான்னு சொல்லி கேஸை முடிக்கிறதுக்கு த முடிவு முடிவு பண்ணாங்க. அதை அப்படி முடிவு செய்ய முடியாமல் அரசியல் சூழ்நிலையில் இருந்ததால் அதை அப்படியே அப்படியே விட்டுட்டாங்க. இன்னி வரைக்கும் வந்து வேங்கை வயல் வந்து மர்மமாகவே இருக்கிறது. சீமான் அதற்கு வந்து அழகாக பதில் சொல்லியிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில் இல்லை, தனியாக அறிக்கையில். ஆமாங்க, வேங்கை வயலில் வந்து நீங்கள் வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னா ஏன் வந்து வருதுன்னா, நீங்கள் ஒரு பொது தொட்டியாக வைத்திருந்தால் இதற்கு தீர்வு என்னன்னு கேட்டால், பொது தொட்டி எல்லா ஜாதியினருக்கும் அதுலேருந்து தான் அந்த தொட்டிலேருந்து தான் தண்ணி போகும். இந்த பக்கம் பட்டியல் சாதி அந்த சமூகம் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போகும், இந்த பக்கம் மற்ற சாதிகளுக்கு போகும்னு வைங்க ஒரு உதாரணமாக. அப்போ அதில் மலம் கலப்பானா யாராவது? ஏன்னா அவனே வந்து அதை குடிக்க வேண்டி வரும்.
வாய்ப்பு நிச்சயமா.
தப்பு செய்கிறவனும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். இதுதானே வந்து சமூக நீதி.
அது இல்லாமல் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாலேயே, நான் இருக்கிற அடையாறு ஏரியாலேயே எங்கள் வீட்டு பக்கமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி கழிவு நீரும் குடிநீரும் கலந்துருது. அது கிண்டலாக கேட்டிருக்கார் சீமான், இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? அதாவது கழிவு நீரும் குடிநீரும் சமத்துவமாக கலக்கிறது தான் வந்து சமூக நீதியா, இல்லை சமத்துவமா, சமத்துவ அரசியலா அதுதான்? அப்போ ஆராசா அப்படி பேசும்போது ஏதோ ஒரு அதை வந்து பேசும்போது திருமா விடுதலை சிறுத்தை திருமா அவர்களை தலைவர் வந்து அவரை ஒருமையில் பேசியதோடு அவரை வந்து ஒரு சாதி தலைவர், அவரை மாதிரி ஆயிரம் சாதி தலைவரை நான் பார்த்துருக்கேன் அரசியலில் அப்படின்னு கொஞ்சம், அதாவது என்ன சொல்கிறது, தனக்குறைவாக மேடையில் பேசினார். இப்போ கூட நேற்று கூட பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து பெரம்பலூர் கிழக்கில் வந்து விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆண்டிமுத்து ராசா அவர்களை கண்டித்து அவர் எங்களுடைய இயக்க தலைவர், அவரை வந்து ஒரு சாதி தலைவர்னு சொல்றதோட ஒருமையில் பேசியது வந்து திமுக உடனடியாக ஆராசா மீது நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலை, அதுவும் தேர்தல் வரும்போது ஆராசா மீது வந்து நடவடிக்கை எடுத்தால் அது சாதி ரீதியாக வேறு விதமாக போயிடும். கனிமொழி அவர்கள் வேற வந்து அரசியலுக்கு, அதாவது மாநில அரசியலுக்கு வர்றதா வந்து ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து ஆராசாவை கண்டிக்க போய் அது வந்து திமுகவுக்கு சிக்கலாகுன்றதுனால திமுக தலைமை என்ன செய்யும்னா வழக்கம் போல் இருக்கும். வழக்கம் போலன்னா என்ன, எது மேலேயே எண்ணெய் மழை பொழிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. எண்ணெய் மழை பொழிந்தார் போல் அவர்கள் வந்து அமைதியாக இருந்து விடுவார்கள். நான் பொதுவாக சொல்கிறேன். இந்த சமயத்தில் போய் அதை போய் ஏன் வந்து கிண்டி விட்டுக்கிட்டு அவர் ஆராசா ஒரு கொடி பிடிக்க ஆரம்பித்தாருன்னா ஒரு ஒரு சிக்கல் உருவாகும். ஆனால் கூட்டணியில் இருக்கும் ஒரு தலைவர், நான் என்ன சொல்கிறேன்னா, விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீது அவருடைய கருத்தியலில் பலருக்கு, நான் உட்பட பலருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு தலைவரை வந்து நீங்கள் வந்து நம்ம கூட என்ன சொல்கிறோன்னா, அந்த சாதி அதை ஒரு எழுச்சி தலைவர், அவர் வந்து ஒரு ஒரு இயக்கத்துக்கு அந்த சாதியினர், அந்த சமூகத்தினர், சாதின்னு சொல்றதை விட அந்த சமூகத்தினருடைய முன்னேற்றத்திற்காக அதை இயக்கம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இன்னென்ன இடங்களில் வந்து குறைபாடுகள் இருக்கின்றன என்று விமர்சனம் செய்கிறோமே தவிர அவரை குறைத்து சொல்லவில்லை. யாரையுமே அவருடைய குறைபாடுகள், நிறை குறைகளை நீங்கள் சுட்டி காட்டலாம். அவரை வந்து ஒரு சாதி தலைவர் என்று சொன்னால் அவர் வந்து சாதி தலைவர் இல்லையே. வன்னியர் சங்க தலைவராக இருக்கும் வரை அது வந்து சாதி தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சி என்று வந்தவுடன் அரசியல் அமைப்பு, அரசியல் கட்சி, வித்தியாசத்துக்காக சொல்றேன்.
பறையர் கட்சி அப்படின்னு ஒன்று, ப பறையர் சாதி, ப பறையர் இயக்கம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைவராக இருந்தால் அவர் சாதி தலைவர். அதே சமயம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்னா அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பறையர் அல்லாதவர்கள் ஆளூர் ஷானவாசி இருக்கிறார், இன்னும் மற்றவர்களாம் இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா கூட நடுவில் கொஞ்ச நாள் ரெட்டியார் அவர் இருந்துட்டு போனார்,
எஸ் எஸ் பாலாஜி வன்னியர் அவரும்
இருக்காங்க. அதான் அதாவது பறையர் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள்.
முக்கிய
அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஒரு சாதி தலைவர் என்று சொல்வது வந்து ஏதோ அவரை குறைத்து மதி மதிப்பிடுவது. இத்தனைக்கும் அவரும் அதே பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். யார்? ஆராசாவும் அதே மாவட்டம். ஆராசாவாவது அதை வந்து பொது தொகுதி ஆக்கணும்னா பயந்து போய் இங்கிருந்து திமுக பயந்துச்சா ஆராசா பயந்தாரா தெரியும். தனி தொகுதியான நீலகிரிக்கு வந்து இங்கிருந்து இடம்பெயர்ந்து விட்டார். பொது தொகுதியில் வந்து அவரை நிற்க வைக்கிற தைரியம் திமுக தலைமைக்கும் இல்லை. நான் நிற்பேன்னு சொல்லி அங்கே நின்று ஜெயிச்சு, ஏன்னா அவருடைய சொந்த மாவட்டம், அவர் ஜெயிப்பதில் வந்து வாய்ப்புகள் மிக அதிகம். யாருக்குமே சொந்த மாவட்டத்தில் ஒரு பரிச்சயம் இருக்கும். அதுலேயே அவர் நம்பிக்கை தன்னம்பிக்கை இல்லாமல் நீலகிரியில் போய் நின்னார். இப்போ அங்கே தான் நீலகிரியில் எம்பியாக இருக்கார். எதுக்காக சொல்கிறேன்னா, அவர் வந்து திமு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக தலைவருக்கே இந்த இந்த ஆராசாவுடைய இந்த ஆணவ பேச்சு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த கூட்டணி அதை என்ன அர்த்தம் வருது? விசிகா வந்து எங்கே போயிடுவே நீ, எங்களை தாண்டி நீ வந்து உங்கள் கட்சி எங்கே போயிடும், நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்கள் ஆட்களெல்லாம் நாங்கள் மடக்கி இங்கே பிடிச்சி கட்சியை வந்து பிளவுபடுத்தி விடுவோம். ஏறத்தாழ ஆராசா பேசியது வந்து விசிகா தலைவரான திருமா அவர்களை வந்து குறைவாக பேசுவது மட்டுமில்லாமல் விமர்சனமாக ஒருமையில் பேசினார், தாதி தலைவர் என்று பேசினார் என்பதை தாண்டி ஓரளவுக்கு ஒரு மிரட்டல் போலவே எனக்கு தோன்றுகிறது, ஒரு ஆணவ பேச்சாக தெரிகிறது. உங்களால் என்ன செய்ய முடியும், அந்த உங்களால் என்ன செய்ய முடியும் என்று பேசினாலே அது ஆணவ பேச்சு தானே. அந்த மாதிரி ஒரு ஆணவ பேச்சாக தெரிகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து இதற்கு எதிராக ப விடுதலை சிறுத்தைகள் போராட்டமே நேற்று செய்திருக்கிறார்கள் என்று இன்னைக்கு தான் வாட்ஸ்அப்பில் படித்தேன். அதை விட அநேகமாக வந்து விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கால் இதை வந்து மேலும் வந்து வலுக்க விடாமல், ஏன்னா கூட்டணியில் குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் கேள்விப்பட்டது, முதல்வர் அவர்களே வந்து திருமாவளவனை தொலைபேசியில் அழைத்து இந்த போராட்டங்களை எல்லாம் நிறுத்தச் சொல்லுங்கள், நான் ஆராசாவிடம் அறிக்கை விட்டு கண்டனம் செய்ய, அது தேர்தல் சமயத்தில் சரியாக இருக்காது, நான் அவரிடம் வேண்டிய அளவுக்கு அவருக்கு அறிவுறுத்துகிறேன் அப்படின்னு முதல்வர் வந்து திருமாவளவனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாக நேற்று இரவு எனக்கு வந்த சில தகவல்கள் சொல்கின்றன. அப்படி அவர் செய் முதல்வர் அப்படி செய்திருந்தால் அதை வந்து நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. இந்த அரசியல் சூழ்நிலையில் தேர்தல் கூட்டணியில் வந்து கூட்டணிக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை உருவாவதை எந்த கூட்டணி தலைமையும் விரும்பாது.
எதை இதெல்லாம் வந்து எதை காமிக்கிறதுனால், இந்த பட்டியலின வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வந்து விசிகாவிலிருந்து விலை, அவரே தான் முன்னால் பேசினார். அவர் திருமாவளவன் அவர்கள், உங்களை பிஹெச்டின்னு வந்து ப படிக்க வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் பால்வாடிக்கு போகிறேங்கிறீங்க. கொஞ்சம் அந்த எரிச்சலிலும் ஆதங்கத்திலும் அந்த கேக்கை தூக்கி மேலே போட்டாங்க. அந்த அந்த நிகழ்ச்சியில் பேச, ஒரு துக்க நிகழ்ச்சியில் அப்படி பேசும்பொழுது இங்கிருந்து நிறைய பேர் வந்து விலகி போகிறாங்க. எங்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் விசிகாவை விட்டு விலகி செல்கிறார்கள் என்ற ஆதங்கம் அவருக்கு இருக்கிறது, இருப்பது போல் தெரிகிறது. அது இருந்தால் தவறில்லை. தன்னுடைய இயக்கத்தில் இருந்து சிலர் பிரிந்து செல்கிறார்கள் என்றால் ஒரு தலைவருக்கு எப்படி அது ஒரு அந்த ஆதங்கம் ஏற்படுவது இயல்பு. ஆராசா அவர்கள் பேசுவது என்னன்னா, பட்டியல் சமூகம் ஓட்டு போட்டு தான் திமுக வரணுங்கிற அவசியம் இல்லைன்னு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவரான அவரே அப்படி பேசுவது வந்து ஆணவத்தின் உச்சகட்டமாக எனக்கு தெரிகிறது. அப்போ எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எப்படியா இருந்தாலும் ஓட்டு வாங்கிடுவோம். அந்த எப்படியா இருந்தாலும் அதை எடுத்து பாருங்க. இப்போவே திமுகவை பொறுத்தவரை பல தொகுதிகளில் வந்து பொருட்கள் எல்லாம் புடவை வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வாக்காளர்களுக்கு. சில இடத்துல குக்கர்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க சென்னையில் ஒரு தொகுதியில். அப்புறம் சில இடங்களில் அதான் அங்கங்கே பரிசுகள் தேர்தலுக்கு அவர்கள் ஆயத்தமாகி விட்டார்கள். அப்போது ஆராசா அவர்கள் பேசுவது, எங்களுக்கு எங்கள் சாதி ஓட்டே என் சாதி ஓட்டே வேலைன்னா கூட எனக்கு கவலை இல்லை, அந்த ஓட்டுகள் விடுதலை சிறுத்தைக்கு போனாலோ இல்லை அங்கிருந்து விலகி இதுக்கு போனாலோ seeman அவர்களை நோக்கி போனாலோ எனக்கு கவலை இல்லை, நாங்கள் பணம் கொடுத்து எப்படியாவது ஓட்டை வாங்கிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லலை. ஆனால் அந்த அர்த்தத்தை தானே மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவரையே நீங்கள் வந்து தரக்குறைவாக பேசுகிறீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுக்கு ஒரு அது ஒரு ஆணவம், தேவையற்ற ஒரு பந்தா. அது ஏன்? பணம் கொடுத்து எங்களால் ஓட்டுகளை வாங்க முடியும், பணம் எங்களிடம் கொட்டி கிடக்கிறது, இந்த எண்ணம் தானே. இந்த எண்ணம் எங்கே வந்து பிரதிபலிக்கும் என்று பார்த்தால் மக்கள் மக்கள் புத்திசாலிகள், வாக்காளர்கள் புரிந்து கொள்வார்கள். இப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இதுவரை ஆராசாவுக்கு பின்னால் போறவர்கள் இனிமேல் போக மாட்டார்கள். ஆராசானா திமுக. விடுதலை சிறுத்தைகளோடு இருப்பவர்கள் இருப்பார்கள், இல்லை அதில் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பவர்கள் அவர்களுக்கு அடுத்து போக வேண்டிய கதவு எங்கே திறந்திருக்கிறது என்றால் சீமானின் கட்சி. அங்கே வந்து எல்லா கட்சியும், அது வெறும் இவங்க மட்டும்தான், பட்டியல் சமூகம் மட்டும்தான் இல்லை, அங்கே வன்னியரும் இருக்கிறார்கள். இப்பொழுது ஆறு பேர் பிராமணர்களுக்கு கூட அவர் வந்து சீட்டு கொடுத்திருக்கிறார், முக்குலத்தோருக்கு கொடுத்திருக்கிறார், கவுண்டர்களுக்கு கொடுத்திருக்கிறார், எல்லா சாதிக்கும் கொடுத்திருக்காரு. அப்போது இங்கிருந்து விடுதலை சிறுத்தை இயக்கத்தில் வந்து சில விமர்சனங்கள், குறைபாடுகள், ஆதங்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக திமுகவை நோக்கி செல்ல மாட்டார்கள். ஆராசா இப்படி பேசியதற்கு பிறகு இப்போ ஆராசா திமுகவிற்கு வந்து உதவுகிறாரா, இல்லை திமுக தலைமைக்கு எதிராக செயல்படுகிறாரா, உள்குத்தா அப்படிங்கிறதே வெளியில் நமக்கு புரியாத அளவுக்கு இருக்கு. திமுக தோக்கணும்னு நினைக்கிறாரா உள்ளுக்குள்ள? திமுகனா அந்த குடும்பம் தெரியல. இதெல்லாம் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் இருக்கும், உள்க உள்குத்து அரசியல். அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை வந்து நம்ம சொல்றது வந்து ஆராசா பேசியது நியாயம் இல்லை, திருமாவை வந்து தரக்குறைவாக பேசியது தவறுதான். ஆனால் இதோடைய விளைவு எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து யாருக்கு பயன்படும்னா, ஒன்று விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மீது வந்து அவர் பேசியது தவறு என்றும்போது ஒரு ஒரு அனுதாபமோ ஒரு ஒரு இதுவோ ஒரு ஆதங்கமோ வரும். அப்படி இல்லை, அந்த தலைமையில் விருப்பம் இல்லை, அந்த அந்த அவர்களுடைய செயல்பாடுகளில் குறைபாடுகள் இருக்கின்றன அப்படின்னா, அவங்க இப்படிப்பட்ட திமுகவோடு இவர் ஒட்டி இருக்கிறார், இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகும் திமுக கூட்டணியில் இருக்கிறார் என்ற அந்த உணர்ச்சி ரோஷம் உள்ளவர்கள் இருப்பார்கள் இல்லையா? எல்லா கட்சியிலும் எல்லா இயக்கத்திலும் தன்மானம் ரோஷம் உள்ளவர்கள் இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? seeman பக்கம் போவதற்கான வாய்ப்புகள். இதை தான் நம்ம சொல்ல வர்றோம். இது ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இருந்தாலும் அரசியலில் இப்படியெல்லாம் நிகழ்வது சாதாரணம். இதை நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் அது வந்து சீமானுக்கு பலமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம இவ்வளவு பர்சன்ட் அவ்வளவு பர்சன்ட்லாம் சொல்ல விரும்பல, அதை நோக்கி செல்கிறது. ஆக சீமானுக்கு உதவும் ஆராசா என்று நீங்கள் கொள்ளலாம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.